இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுவாராக. குறிப்பாக வாலிப பிள்ளைகள், அவர்களை குறித்து இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட வசனம் 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 12வது வசனம். உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு, உன் இளமையை குறித்து, when you are young, அதை குறித்து அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாய் இரு என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, முதல்ல யாரும் உன்னை அசட்டை பண்ணக்கூடாது. உன்னுடைய இளமையை குறித்து அசட்டை பண்ணக்கூடாது ஒன்று. ரெண்டாவது உன்னுடைய வாயின் வார்த்தைகள், ரெண்டாவது உன்னுடைய நடக்கை மற்றும் சேரிட்டி என்று சொல்லி ஆங்கிலத்தில் பார்க்கிறோம், இங்கே அன்பு என்று பார்க்கிறோம். ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும், கற்பு என்று சொல்லி ஒரு வார்த்தை இங்கே இருக்கிறது. பெண்களுக்கு தானே கற்பு, ஆண்களுக்கு என்ன என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. கற்பிலும் விசுவாசிகளுக்கு நீ மாதிரியாயிரு. இங்கே அங்கே 5, ஆங்கிலத்தில் 5 காரியங்களை குறித்து பார்க்கிறோம். இங்கே 7 காரியங்களை குறித்து பார்க்கிறோம். 7 காரியங்கள். முதலாவது என்ன? உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணக்கூடாது. Let no one despise about your youth. Let no one despise. ஒருவன் உன்னை அசட்டை பண்ண ஒட்டாது, அசட்டை பண்ணக்கூடாது. அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? இந்த 7 காரியங்களை, அந்த 6 காரியங்களை செய்யணுமா? ஒன்று, வார்த்தை. உன்னுடைய வார்த்தை. பாருங்க, ஒரு தெய்வ மனிதன் எல்லாரையும் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்குள்ளாக கொண்டு வந்துட்டார். ஒரு மாற்றம், மன மாற்றத்தை கொண்டு வந்தார். இப்போ மன மாற்றத்தை கொண்டு வந்ததுனால பாருங்க, மிலிட்ரியில் இருக்கிற அத்தனை பேரும் மாறிட்டாங்க. இப்போது அங்கே இருந்த ஹார்சஸ் எல்லாம், மிலிட்ரியில் இருந்த ஹார்சஸ் எல்லாம் கெட்ட வார்த்தையை சொன்னால் தான் கீழ்ப்படியும். ஏன்னா கெட்ட வார்த்தையை சொல்லும் பொழுது அது கீழ்ப்படியுமா? ஆனால் இங்கே தெய்வ மனிதனுடைய காரியத்தினால, அவருடைய நடக்கையினால, அவருடைய ப்ரீச்சிங்னால அனைவரும் மாறிவிட்டாங்க. அந்த கெட்ட வார்த்தை பேசுகிறதே விட்டுட்டாங்க. இப்போது ஹார்சஸ் அதுக்கு என்ன பழக்கம்னா, அந்த கெட்ட வார்த்தையை சொன்னால் தான் அந்த கமாண்டுக்கு அது கீழ்ப்படியும். இப்போது குதிரைகள் ஒன்றும் கீழ்ப்படுகிறது இல்லை, குதிரை ஒன்றும் கீழ்ப்படுகிறது இல்லை. அதனால இப்போ என்னாச்சு, அந்த குதிரைகள் கீழ்ப்படியாதபடினால அதைய ரீட்ரெயின் பண்ண வேண்டியதாக இருந்தான். அப்படின்னா மீண்டுமாக அதுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டியதாக இருந்தான். எதற்கு? கமாண்டை ஒபே பண்ணுறது. எந்திரினா எந்திரிக்கிறதில்ல, நடனா நடக்கிறதில்ல, ஓடுனா ஓடுறதில்லை. அப்போது அந்த கமாண்டு புரியறதில்லை அதுக்கு. ஏன்னா அது கெட்ட வார்த்தை சொன்னால் தான் அதுக்கு புரிஞ்சிட்டு இருந்தது ஒரு காலத்தில். இப்போது மிலிட்ரி மேனெல்லாம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துருச்சு, மாற்றம், மனமாற்றம் நடந்தது. இப்போ அவங்க கெட்ட வார்த்தை பேசுறதில்ல. இப்போது அதற்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி அதை ட்ரெயின் பண்ண வேண்டியதாக இருந்தான். அப்போது குதிரைகளுக்கே ஒரு ரீட்ரைனிங் தேவையாக இருக்கிறது. நமக்கு எவ்வளவு தேவையாக இருக்கிறது என்று பாருங்கள். அப்போது நாம் ரீட்ரெயின் பண்ண வேண்டிய இந்த பிரெயின் வந்து ரீவயர் ஆயிருமா, மீண்டும் அது இணைக்கப்பட்டு விடுமா. அப்போது கெட்ட வார்த்தை பேசினாதான் அந்த கமாண்ட் புரியும்னு இருந்த இடத்துல அது நல்ல வார்த்தைகளை சொன்னாலும் அதற்கு புரிகிற தன்மை வந்து விடுகிறது. அப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நமக்குள்ள நடைபெறுகிறது. நடைபெறும் பொழுது நம்முடைய வாயின் வார்த்தைகள் நன்மையான வார்த்தைகளாக, நல்ல வார்த்தைகளாக புறப்பட்டு வருகிறது. பாருங்க, ஒருத்தர் ஒரு பட்டணத்துக்குள்ளே வந்தார். அந்த பட்டணத்தில் ஒயின் ஷாப்பே இல்லை. இவர் ஒயின் ஷாப்பை தேடி தேடி அலைகிறாரு, கரைகளை. அங்கே ஒரு முதியவர் இருந்தார். அவர்கிட்ட கேட்குறாரு, எங்கே இங்கே ஒயின் ஷாப் இல்லையா? இருந்ததே, 10 வருஷம் முன்னால் வந்திருக்கிறேன். இல்லை, ஒரு தேவ மனிதன் வந்தார். அவர்களுடைய அந்த செய்திகளை கேட்டு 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 இங்கே இருக்கிற அனைவரும் மது குடிப்பதை விட்டு விட்டார்கள். இப்போ மது குடிப்பதை விட்டு விட்டபடினால அந்த இடத்துல சேல்ஸ் இல்லை. அதனால் எல்லா மது கடையிலும் அடைத்து விட்டார்கள். அந்த இடத்துல மதுக்கடைகளே இல்லை என்று சொல்லி சொல்லுகிறாங்க. மதுக்கடையே இல்லையா, எல்லாம் ஒயின் ஷாப்பும் க்ளோஸ் பண்ணியாச்சு. பாருங்க, அப்போது சோஷியல் ரிஃபர்மேஷன் நடக்கிறது. சமுதாயத்தில் ஒரு மாற்றம், சமுதாயத்தில் ஒரு மாற்றம். அப்போது he set an example. பாருங்க, முன்மாதிரியாய் விசுவாசிகளுக்கு மாதிரியாய் இரு என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இப்போ விசுவாசிகளுக்கு மாதிரி, எப்படிப்பட்ட மாதிரி? நல்ல வார்த்தை பேசுறது, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடப்பது, ஒரு மாதிரியாய் இருப்பது. அப்போ நல்ல வார்த்தைகள் மட்டுமாக நடக்கை, எப்படி நடக்கிறோம், அவர் பிஹேவியர், நம்முடைய நடக்கையிலும் அன்பிலும் சேரிட்டி. அப்போது சேரிட்டி நம்ம செய்யணும்னு சொல்லி வசனம் சொல்கிறது. மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, இந்த சிறியருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகிறார். ஒரு பட்டணத்தில் பாருங்க, ஒரு லேண்ட்லார்டு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு நிறைய பழத்தோட்டங்கள் நிறையா இருந்தது. அதில் வாழைப்பழத்தோட்டம் இருந்தது. அந்த வாழைப்பழத்தோட்டத்தில் நிறைய காய் காய்த்து பழுத்து நிறையா இருந்தது. அப்போது முதலாவது அந்த பஞ்சை ஹார்வெஸ்ட்டுக்கு முன்னால் அதை எடுத்து கோயிலுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அவர் வேண்டியிருந்தார். ஆனபடினால ஒரு சர்வெண்ட் மூலமாக அந்த பெரிய பஞ்சை எடுத்து அவர் முதுகில் வச்சு அனுப்பிவிட்டார், கோயிலுக்கு கொண்டே கொடுத்துட்டு வாப்பான்னு.
அப்போ அவர் அதை எடுத்துட்டு நல்லா சாக்கில் கட்டி நல்லா இது பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு. போகிற வழியில் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ரொம்ப டயர்டானபடினால அவர் என்ன செய்கிறாருன்னா, ஒரு 3 பழத்தை எடுத்து சாப்பிட்றாரு. அது சாப்பிட்டதுனால கிடைத்த எனர்ஜியில் மீண்டுமாக அதை எடுத்துக்கொண்டு அந்த கோயிலுக்கு போகிறார். அந்த கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற ட்ரஸ்டிக்கிட்ட அதை கொடுத்து ரிசிப்ட் வாங்கிட்டு திரும்பி வருகிறார். வந்து அந்த லேண்ட்லார்டுக்கிட்ட கொடுத்துட்டாரு. அப்போ லேண்ட்லார்டு அந்த ரிசிப்ட் வாங்கி பார்க்குறாரு. அந்த லேண்ட்லார்டுக்கு கிடைக்கிற அந்த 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 ரிசிப்டை பார்த்துட்டு ரொம்ப மிகுந்த சந்தோஷப்பட்டார். பரவாயில்ல, கோயிலுக்கு போய் சேர்ந்துருச்சு, நம்ம வேண்டிக் கொண்டதன்படி போய் சேர்ந்துருச்சு என்று சொல்லி நினைத்து கொண்டார். ஆனால் பாருங்கள், அன்றைக்கு ராத்திரியில் அவர் உறக்கத்தில் ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல கர்த்தர் தோன்றினார், கடவுள் தோன்றினார். கடவுள் தோன்றி அந்த லேண்ட்லார்டுக்கிட்ட என்ன சொல்கிறார்? மகனே, நீ கொடுத்த அந்த 3 பழங்கள் எனக்கு கிடைத்தது, ரொம்ப டேஸ்டாக இருந்தது, அருமையாக இருந்தது என்று சொல்லி கடவுள் சொல்லுவதை அவர் கேட்கிறார். அப்போ அந்த லேண்ட்லார்டுக்கு மிகுந்த கோபம் வந்தது. நான் பெரிய பஞ்சு கொடுத்து விட்டேன், இவன் வெறும் 3 பழத்தை தான் கொண்டு போய் கொடுத்துருக்கிறான் என்று சொல்லி அவருக்கு கோபம் வந்தது. அடுத்த நாள் சர்வெண்ட்டை வர சொல்லி, ஏப்பா உனக்கு பெரிய பஞ்சு கொடுத்து விட்டனே, அந்த வாழை கொலையை கொடுத்து விட்டனே, அது கொடுக்கலையா, வெறும் 3 பழத்தை தான் கொண்டு போய் கொடுத்தியா என்று சொல்லி கேட்கிறார் மிகவும் கோபத்தோடு. இல்லையா, எல்லாத்தையும் கொடுத்துட்டியா. மீண்டுமாக அவர் கேட்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், ஐயா ஒரு 3 பழத்தை மாத்திரம் டயர்டாக இருந்துச்சு, நான் சாப்பிட்டுட்டேன்யா என்று சொல்லுகிறார். அப்போதான் அவருக்கு புரிஞ்சது. அப்போது கடவுளுக்கு கிடைத்தது இந்த சர்வெண்ட் சாப்பிட்ட அந்த 3 பழம் தான் கடவுளுக்கு போய் சேர்ந்துச்சு, மற்றது போய் சேரல என்று அவர் உணர்ந்து கொண்டார். இப்போ உணர்ந்தபடினால அங்கே பணி செய்கிற எல்லா சர்வெண்ட்டுக்கும் கிஃப்ட்டு, சம்பளம் உயர்வு, அநேக சேரிட்டி அவர் செய்தார். அவர் சேரிட்டி செய்தார். அப்போது இந்த சிறையில் ஒருவருக்கு எதை செய்தாலும் அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி வேதம். முதலாவது உன் இளமை குறித்து நீ அசட்டை பண்ண ஒட்டாதே. ரெண்டாவது காரியம், உன்னுடைய வாயின் வார்த்தைகள். வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்க வேண்டும்? தேவனுடைய பிரீதியாக இருக்க வேண்டும். தேவனுடைய பார்வையில் அது பிரீதியாக இருக்க வேண்டும். ரெண்டாவது காரியம் சேரிட்டி. ரெண்டாவது காரியம் நடக்கை. The way you behave, உன்னுடைய நடக்கையினாலும் உன்னுடைய சேரிட்டினாலும், அன்பினால் செய்கிற சேரிட்டி.
சரியா? அப்போ அடுத்தது உன்னுடைய ஆவியிலும், ஆவியில பரிசுத்தம், ஆவியிலும் விசுவாசத்திலும் faith, one of the fruit of the spirit, faith என்பது விசுவாசத்திலும் கற்பிலும், பியூரிட்டின்னு ஆங்கிலத்தில் இருக்குது. இங்கே கற்பு என்று சொல்லி இருக்குது. இப்போ கற்புன்னா ஆம்பளைகளுக்கு இல்லையே, பெண்களுக்கு தானே கற்பு என்று சொல்லி நாம் நினைக்கக்கூடாது. கண்களின் இச்சை பாவம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. மத்தேயு 5:27 என்ன வாசிக்கிறோம்? பூர்வத்தார்க்கு உரைத்ததை கேள்விப்பட்டிருப்பீர்கள், என்ன என்று விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று சொல்லி. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு கூட விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லுகிறார். அப்போ கற்பிலும் கண்களின் இச்சை பாவம், கற்பிலும் இம்பியூரிட்டி, இதெல்லாம் விசுவாசிகளுக்கு மாதிரியாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. விசுவாசிகளுக்கு மாதிரியாய். எப்போ உன் வாலிப பிராயத்தில், நீ வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. வாலிப பிராயத்தில் இருக்கிறியா, உன் சிருஷ்டிகரை நினைக்கிறாயா? வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்கிறபடினால் தானே. பாதைக்கு வெளிச்சம், பாதைக்கு வெளிச்சம், கால்களுக்கு தீபமாய் இருக்கிற உம்முடைய வார்த்தைகள் என்று வேதம் சொல்லுகிறது. வாலிப பிராயத்திலே ஒருவன் உன்னை அசட்டை பண்ண ஒட்டாதே, அசட்டை பண்ண ஒட்டாதே. கண்களுக்கு கலிக்கத்தை போடு. Put an ointment. Don't waste time. Don't waste time. If you engage in other work, you cannot follow this. மற்ற காரியங்களை ஈடுபடும் பொழுது இந்த 7 காரியங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அது நடைமுறைக்கு வர முடியாத காரியமாய் மாறிவிடும். நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வர வேண்டும் என்று சொன்னால், அடுத்தவர்களுக்கு மாதிரியாக முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த வார்த்தைகள் நம்மை உற்சாகப்படுத்தட்டும். குறிப்பாக வாலிப பிராயத்தில் ஒருவர் உன்னை அசட்டை பண்ண விட்டாது, அசட்டை பண்ண விட்டாது. எப்படி அசட்டை பண்ணுவாங்க? என்ன சும்மா சோம்பேறியா இருக்கிற என்ன சொல்லுவாங்க. வாலிப பிராயத்தில் இப்படி படுத்து படுத்து தூங்குறியே என்ன சொல்லுவாங்க. அது அசட்டை பண்ணுறது தானே. வாலிப பிராயத்தில் சினிமா பார்த்து சுற்றி தெரிகிற, நல்ல சிநேகிதர் இல்லையே, கெட்ட சிநேகிதரோடு அலைந்து திரிகிறாயே என்று சொல்லுவார்கள். அதுபடியினாலே அடுத்தவர்களுக்கு, விசுவாசிகளுக்கு நீ முன்மாதிரியாக இருக்க கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஜெபம் செய்வோமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 12வது வசனத்தில் நாங்கள் வாசிக்கிறோம் ஐயா, ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணக்கூடாது. உன் வாலிபத்தை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணக்கூடாது. உன் வாக்கிலும் உன் நடக்கையிலும் உன் அன்பிலும் உன் விசுவாசத்திலும் மற்றுமாக விசுவாசத்திலும் அன்பிலும் நீ நிலைத்திருக்கும்படிக்கு. எப்படி நிலைத்திருக்க வேண்டும்? அடுத்தவர்களுக்கு, விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாக கற்பிலும் என்று சொல்லியிருக்கிறது. கற்பிலும் முன்மாதிரியாக இருக்க கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கு நீர் கிருபை செய்வனுமாறு ஜெபிக்கிறையா. கிருபை செய்வீராக. பிள்ளைகள் கற்போடு கூட வாழ நீர் கிருபை செய்யுங்கப்பா. கண்களின் இச்சை பாவம் என்று சொல்லி உணர்த்தலை கொடுங்க. வாலிபத்தை குறித்து அசட்டை பண்ணாதபடிக்கு, ஒருவனும் அசட்டை பண்ணாதபடி இந்த பிள்ளைகள் தன் வாலிபத்தை காத்துக்கொள்ள கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.